அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். omnamasivaya. இந்த காணொளியில் ஒரு மனிதனின் பிறப்பிற்கு பின் vidhi என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. அப்படின்னா அந்த விதினா என்ன? இன்னொன்று, இந்த vidhi என்பது எப்படி நிர்ணயமாகிறது? இதை பற்றி ஒரு சிறிய சிந்தனை பண்ணுவோம். இந்த விதியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் நாம் பிறப்பின் ரகசியம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் ஏன் பிறக்கிறான்? அதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்குது. ஒன்று, தன்னுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்காக ஒரு ஆன்மா பிறப்பெடுக்குது. இரண்டாவதாக, தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து தனது ஆன்ம முன்னேற்றத்தை பெருக்கிக் கொள்வதற்காக பிறப்பெடுக்குது. மூணாவது, தனக்கு தெரிந்த விஷயங்களை அடுத்தவர்களுக்கு எடுத்து இயம்புவதற்காக இந்த பிறவி என்பது இருக்குது. இதில் முதல் காரணமான ஆன்ம முன்னேற்றம் அப்படின்றதுக்காக தான் இந்த பிறவி எடுக்குதுன்னா அங்கே தான் இந்த vidhi என்பது நிர்ணயமாகிறது. எப்படின்னா, இதற்கு முன் ஒரு பிறவி எடுப்பதற்கு முன் பல பிறவிகளை நாம் எடுத்திருப்போம், பல ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அதில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உயர்நிலையாகவோ அல்லது கீழ்நிலையாகவோ வாழ்ந்திருப்போம்.
அப்படி வாழ்ந்த பின் நாம் இந்த பூ உலகத்தை விட்டு மேல் உலகம் செல்லும் பொழுது அங்கு நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் கணக்கிடப்பட்டு இதற்காகலாம் இந்தந்த மாதிரியான தவறுகள்லாம் நாம் செய்திருக்கிறோம், இந்தந்த மாதிரியான புண்ணிய விஷயங்கள்லாம் நாம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே அதை பரிசோதனை செய்து கொள்வோம். இங்கே மேலே உட்காந்துக்கிட்டு யாரும் வந்து நமக்காக கணக்கு எழுதி வச்சுக்கிட்டு நீ எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிற, இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கிற அப்படிலாம் இங்கே அங்கே எதுவுமே கிடையாது. நாம் நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்திற்காக பிறப்பெடுத்து வந்து எந்த காரணத்திற்காக நாம் பிறந்தோம் என்பதை மறந்து இங்கே பிறவி எடுக்கிறோம். ஏன் அந்த காரணத்தை நாம் மறக்கிறோம் என்றால் அதுதான் கடவுளினுடைய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, நமக்கு கடவுள் முழு சுதந்திரம் வழங்குகிறார். இப்போது நீங்கள் ஒரு ஐம்பது பிறவிகள் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இந்த ஐம்பது பிறவிகள்லையும் பலவிதமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீர்கள். அதில் பலவிதமான புண்ணியங்களையும் பலவிதமான பாவச் செயல்களையும் செய்திருப்போம். நம்ம ஒரு உயர்நிலை ஆன்மானே வச்சுக்குவோமே. அப்படி அந்த உயர்நிலை ஆன்மாவாக இருக்கக்கூடிய நாம் அந்த பாவச் செயல்களை இன்னென்ன காரணத்தினால் தெரிந்தும் அது என்னன்னு தெரியாம பாவச் செயல்னே தெரியாமலும் பல விஷயங்களை நாம் செய்திருப்போம். நம்மளுடைய ஆழ்மனம் சில விஷயங்களை நமக்கு சொல்லும். ஒரு செயல் செய்யும்போது, டேய் இது செய்யாத, இது தப்பு, இது வந்து பாவச் செயல் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ஒரு சின்ன குறுகுறுப்பு ஏற்படும். ஆனால் இந்த பூமியில் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் அதிகப்படியான பற்றும் ஆசையும் கொண்டிருப்பதனால நம்ம ஆழ்மனது சொல்லக்கூடிய அந்த புத்திமதிகளை நாம் கேட்பதில்லை, அந்த அறிவுரைகளை நாம் கேட்பதில்லை. அதற்கு ஒரு பொட்டு கூட மரியாதை கொடுக்கறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், அதன் மேல் அதிகப்படியான ஆசை கொண்டு அந்த தவறான செயல்களை செய்து விடுகிறோம். அப்படி செய்யும்போது நமக்கு பாவ பாவம் நமக்கு சேருது. அது கர்ம பலனாக நம்ம மேலே வந்து சேர்ந்துருது.
இந்த ஆன்மா என்பது எப்படி வந்து இது தப்பு அப்படின்னு சொல்லுது அப்படின்னா, இதற்கு முன்னால் நாம் எடுத்த பிறவிகளில் ஏற்பட்ட அனுபவத்தால் அதை நாம் ஒவ்வொரு பிறவியின் முடிவிலும் நாம் ஆன்ம உலகத்தில் அதை சுய பரிசோதனை செய்து நாம் இப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறோம், இப்படியெல்லாம் சரியான விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு நாமே ஒரு பாடத்தை கற்பித்து கொள்கிறோம். அந்த பதிவு நம்மளுடைய ஆன்மாவில் ஆழமாக பதிந்திருக்கும். என்ன காரணம்னே தெரியாமல் ஒரு செயலை நமது ஆழ்மனம் செய்ய வேணாம், இது தப்பு அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்ம கேட்குறதுக்கு தயாராக இருக்கணும். அதை நம்ம கேட்குறது கிடையாது. அங்கே தான் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படி ஏற்பட்டாலும் இந்த உலகத்தின் மேல் ஒரு க பிடிப்புனால நாம் அந்த தவறான காரியங்களை சில சமயங்கள் செய்து விடுவதுண்டு. அதனால் நமக்கு பாவச் செயல்கள் ஏற்பட்டு விடுது. அப்போது நாம் கடவுள்கிட்ட வேண்டுறோம், ஐயா நான் எனக்கு இந்த மாதிரி நிறைய பாவங்கள் செஞ்சுட்டேன், மீண்டும் வந்து இந்த பூமிக்கு வந்து என்னுடைய பாவங்களை கழிப்பதற்காக நான் ஒரு பிறவி எடுக்க விரும்புகிறேன். என்னுடைய பழைய பிறவிகளில் நான் இந்தந்த மாதிரியான தவறுகளை செய்திருக்கிறேன். அந்த தவறுகளை நான் உணர்வதற்காக நான் இந்த மாதிரியான சூழ்நிலையில் வாழணும், இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் எனக்கு வரணும். அதனால் நான் படிப்பினை பெற்று நான் அதை உணர்ந்து அதிலிருந்து ஆன்ம முன்னேற்றம் பெற்று நான் மீண்டும் இந்த பிறவியை முடிக்க வேண்டும் அப்படின்னு நாம் ஒரு கிளியராக கடவுளுக்கு எடுத்து கூறிதான் நாம் இந்த பிறப்பு எடுக்கிறோம். அந்த முடிவை நாம் தான் எடுக்கிறோம். காரணம், இதற்கு முன்னால் நாம் செய்த பல தவறுகளை இந்த ஜென்மத்தில் சரி செய்து கொள்வதற்காக இந்த பிறப்பு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பிறப்பில் நாம் முதலில் செய்த தவறுகளை சரி செய்து அதில் உள்ள ஆன்ம நிலையான நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நாம் சரியான முடிவுகள் எடுத்து அந்த பாவச் செயலிலிருந்து விலகி ஆன்ம முன்னேற்றம் அடைவோமேயானால் அத்தோட அந்த அனுபவம் என்பது நம்ம மனசுக்குள்ளே தங்கிரும். சரி, நான் என்ன மாதிரியான செயல்களுக்காக பிறந்திருக்கிறேன் அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லையா? இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த காரணத்துக்காக தான் பிறந்திருக்கிறோம் நமக்கு எப்படி தெரியும்? அது நமக்கு தான் மறந்து போயிடுதே அப்படின்னா, நாம் அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சின்ன சின்ன செயல்களிலும் நம்மளுடைய ஆழ்மனதை நாம் உற்று நோக்கினால் அது நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இதை செய்டா, இதை இப்படி செய், இது அப்படி செய், இதுதான் சரி, இதுதான் தவறு, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் அது பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம பொறுமையாக கேட்டு அதன்படி நடந்துட்டோம் அப்படின்னா நாம் ஆன்ம முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தம். நம்ம ஆழ்மனது சொல்கிறத கேட்காம நம்மளுடைய புற அறிவு நிலையில் இருந்து தற்காலிக மகிழ்ச்சிக்காக பல தவறுகளை செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய கர்ம பலன்கள், பாவ கணக்குகள் அதிகமாகிட்டே போகுது. அது எப்போ வரைக்கும் நாம் சரி செஞ்சு அதிலிருந்து அனுபவங்களை பெற்று அதன் மூலம் நாம் தொடர்ந்து அந்த செயல்களை செய்யாமல் தவிர்க்கிறோமோ அதுவரை இந்த பிறப்பு என்பது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ நமக்கு பிறவா நிலை என்ற நிலை வேணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் கவனமாக உற்று நோக்கி செய்யணும். வாழ்க்கையில் ஒரு கடினமான நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வின் மூலம் நாம் எந்த விதமான அனுபவங்களை பெறுகிறோம் என்பதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம யோசிச்சோம்னா போதும், நமக்கு அது புரிஞ்சிடும். அது புரிஞ்சிட்டோம்னா திரும்ப அதை செய்ய மாட்டோம். நமக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன தெளிவு ஏற்பட்டுவிடும். இதை செய்வதால் இந்த மாதிரி இருக்குது, இந்த பிரச்சனை வந்திருக்குது, இந்த பிரச்சனையினால் எனக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஓ, இதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது, இந்த பிரச்சனையின் முடிவில் எனக்கு இப்படி ஒரு அனுபவம் ஏற்படும் அப்படின்றது தான் உண்மையில் ஆன்ம முன்னேற்றம் என்பது.
அந்த நிகழ்வு அனைத்தையும் நாம் முடிவு செய்துதான் இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்காக இந்த பிறவியை எடுத்துள்ளோம். அந்த நிகழ்வுகள் அப்படின்ற மொத்த நிகழ்வுகளின் ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த லிஸ்ட்டுக்கு பேர் தான் vidhi என்பது. ஸோ இதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நமது வாழ்க்கையில் நடக்கும் நல்ல நிகழ்வுகளையும் தீய நிகழ்வுகளையும் துன்பமான நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அதிலிருந்து அனுபவங்களை நாம் பெறுவதற்கு தொடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே துன்பமாக தெரியாது. எல்லாமே ஒரு சாதாரண நிகழ்வு போல தான் இருக்கும். அப்படி ஒரு இடத்துக்கு நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம் ஏற்பட்டு விட்டால் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையின் நிகழ்வுகள் எப்படி இருக்கும்னா, இப்போ அன்றாட வாழ்க்கையில் நம்ம நியூஸ் பேப்பர் பார்க்குறோம் இல்லைங்களா, அங்கே அந்த நிகழ்வு நடந்தது, இங்கே இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இங்கே வந்து இவர்களுக்கு வந்து ஒரு துக்கமான நிகழ்வு நடந்துருச்சு, இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்குது, அங்கே வந்து அது நடந்திருக்கு, இது இந்த மாதிரி பல நிகழ்வுகளை நாம் செய்தித்தாள்களில் பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரியான ஒரு அனுபவம்தான் நமக்கு ஏற்படும். நாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒரு அனுபவமாக ஏற்படும். அது துன்பத்திலிருந்து தான் அனுபவம் வரணும்னு அவசியம் கிடையாது. இன்பமான நிகழ்வுகள்லையும் கூட நாம் அனுபவங்களை தேடி பெற்றுக்கொள்ளலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் தான் அதை யோசித்து இந்த நிகழ்வுகள் நடந்ததால் நான் இப்போது மகிழ்ச்சியாகிறேன், அதற்கான காரணம் என்ன, இது நடந்ததற்கான நிகழ்வு என்ன, ஏன் நிகழ்ந்தது, அந்த நிகழ்வின் மூலம் நான் என்ன கற்றுக்கொண்டேன், இவ்வளவுதான் விஷயம். ஸோ இது இன்பமான நிகழ்வாகவும் இருக்கலாம், துன்பமான நிகழ்வாகவும் இருக்கலாம், அல்லது நமக்கு அருகில் வேறொருவருக்கு நடக்கலாம். அதை பார்த்து நாம் அனுபவ அறிவை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் நடப்பதற்காகத்தான் நாம் இந்த பிறவியை எடுத்துள்ளோம். அந்த நிகழ்வுகளின் மொத்த நிலைதான் vidhi என்பது. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பம் அல்லது துக்கம் அல்லது துயர நிலை என்ற ஒரு மனநிலையே நமக்கு வராது. ஒவ்வொரு நிகழ்வையும் அனுபவமாக பார்த்து பழக வேண்டும் என்பதுதான் இந்த vidhi என்பதன் உள் அர்த்தமாகும். இதை புரிந்து கொண்டு அனுப அனைவரும் அந்த அனுபவ அறிவை நோக்கி நகர்ந்தோமேயானால் நாம் எளிதில் பிறவாநிலை என்னும் நிலையை அடைய மிக ஏதுவாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். திருச்சிற்றம்பலம்.